திமுக ஆட்சி காலத்தில் புதிய பேருந்துகள் வாங்கப்படவில்லை என எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். அதற்கு பதிலளித்த அமைச்சர் சிவசங்கர், சமீபத்தில்தான் முதலமைச்சர் mkstalin 100 புதிய பேருந்துகளை தொடங்கி வைத்தார். ஏற்கனவே உள்ள 99 புதிய பேருந்துகளுடன் இப்போது 199 புதிய பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வந்து உள்ளன. 4000 பேருந்துகளை வாங்குவதற்கான டெண்டர் விடப்பட்டு விரைவில் அவை வாங்கப்பட உள்ளன என்றார். ஜாக்டோ ஜியோ அமைப்பு வருகிற 26ஆம் தேதி முதல் காலவரையற்ற போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்துள்ள நிலையில் அரசு அந்த அமைப்புக்கு அழைப்பு விடுத்து உள்ளது. இன்று எ.வ. வேலு, அன்பில் மகேஷ், முத்துசாமி ஆகிய 3 மந்திரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்றனர். அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட போது அமைச்சர் செந்தில் பாலாஜி வசமிருந்த துறைகள் மற்ற அமைச்சர்களுக்கு கூடுதலாக ஒதுக்கப்பட்டது. இதனால் இலாக்கா அல்லாத அமைச்சராக இருந்து வந்தார். இந்த நிலையில் நேற்று அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து அதற்கான கடிதத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அனுப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது. வெற்றி duraisamy பயணம் செய்த கார் இமாச்சல பிரதேச மாநிலத்தில் சட்லஜ் நதியோரம் சென்றபோது விபத்திற்குள்ளாகி ஆற்றில் மூழ்கியது. இதில் வெற்றி duraisamy காணாமல் போனார். இந்த நிலையில் நேற்று அவரது உடல் மீட்கப்பட்டது. இன்று அவரது உடல் சென்னை கொண்டுவரப்பட்டு இறுதி மரியாதை செய்யப்படுகிறது. அவரது மறைவுக்கு முதலமைச்சர், எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ரேபரேலி தொகுதி மக்களவை எம்பியும் முன்னாள் காங்கிரஸ் கட்சி தலைவருமான சோனியா காந்தி மாநிலங்களவை எம்பியாக தேர்வு செய்யப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. விவசாயிகள் சங்கத்துடன் மத்திய அமைச்சர்கள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததால் விவசாயிகள் பேரணி இன்று திட்டமிட்டபடி நடைபெறுகிறது. பேரணியை தொடர்ந்து டெல்லி முழுவதும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. டெல்லிக்குள் டிராக்டர்கள் நுழையாத வண்ணம் ஹரியானா, பஞ்சாப், டெல்லி எல்லைகளில் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. பாகிஸ்தான் பொதுத் தேர்தலில் எந்த கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் கூட்டணி ஆட்சி அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பாகிஸ்தானில் அமையும் எந்த அரசுடனும் இணைந்து பணியாற்ற தயார் என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்டில் விளையாடிய போது KL ராகுலுக்கு காயம் ஏற்பட்டது. இதனால் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடவில்லை. காயம் குணமடைந்து உடல் தகுதி பெற்றதால் கடைசி 3 போட்டிக்கான இந்திய அணியில் இடம் பிடித்து உள்ளார். இந்த நிலையில் காயம் முழுமையாக குணமடையாததால் ராஜ்கோட்டில் நடைபெற இருக்கும் மூன்றாவது டெஸ்டிலிருந்து விலகியுள்ளார்.